ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இருக்கீங்களா? CAPTAIN GPM YouTube சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வாட்ஸ்அப் சம்மந்தமாக தான். வாட்ஸ்அப்பில் வந்து அது என்ன அப்படின்னா AUTO REPLY message. இப்போ வந்து நம்ம வாட்ஸ்அப் எல்லோரும் பெரும்பாலும் யூஸ் பண்ணுறோம், வாட்ஸ்அப் குரூப் யூஸ் பண்ணுறோம். வாட்ஸ்அப்பில் சாதாரணமாக மெசேஜ் அனுப்பிட்டுருப்போம். நம்ம ஏதாவது ஒரு வேலையாக இருக்கும்போது கூட நமக்கு வந்து மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம ரிப்ளை பண்ண முடியாது. நீங்கள் ஒரு வேலையாக இருக்கிறீங்க, இல்லை நீங்கள் மாணவராக இருக்கும்போது ஸ்கூலில் இருக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு பணியில் இருக்கும்போது நமக்கு வந்து அர்ஜென்ட்டாக ரிப்ளை பண்ண முடியாது அப்படின்னா நம்ம ஒரு டிஃபால்ட்டாக ஒரு மெசேஜ் நம்ம செட் பண்ணி வச்சிடலாம். நான் இப்போ வேலையாக இருக்கிறேன், நான் இப்போ தூங்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிஃபால்ட்டாக செட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிப்ளை ஆகும். யார் மெசேஜ் நமக்கு அனுப்புகிறாங்களோ அவங்களுக்கு அந்த நம்ம செட் பண்ண மெசேஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிப்ளை ஆகும். அந்த மாதிரி எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு நான் பார்க்க போகிறோம். சரி வாங்க, அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் Subscribe பண்ணலை அப்படின்னா இந்த ரெட் பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம அப்லோட் பண்ண வீடியோஸ் கீழே இருக்குது, பார்த்து கற்றுங்க. நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க, வீடியோஸை லைக் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். சரி வாங்க, அது எப்படி யூஸ் பண்ணுறேன்னு பார்ப்போம். இந்த அப்ளிகேஷன் அந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீ ஆப்ஸ் தான். ஆட்டோ ரிப்ளை ஃப்ரம் வாட்ஸ்அப்ன்ற பதிலாக இந்த இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணனால இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சுங்க, ரெண்டு மூணு இது கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துக்குங்க. இப்போது ஓகே கொடுங்க. இங்கே டிக் பாக்ஸ் இருக்குல்ல, இந்த டிக்கு ஓகே கொடுத்து இங்கே ஓகே கொடுத்துருங்க. பேக்கில் வர திரும்ப நீங்கள் ஆரோவை டச் பண்ணுங்கள். இப்போ டிக்கருக்கு பதிலாக ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்துருக்கோம் பாருங்கள். சிம்பிள் தான். ஒரு ரெண்டு இது இருக்குது. நீங்கள் வந்து குரூப்புக்கும் இதே இதை செட் பண்ணலாம், நீங்கள் நார்மலாக சிங்கிளுக்கும் இதே இதை செட் பண்ணலாம். நம்ம குரூப்புக்கு செட் பண்ணுறத விட சிங்கிளுக்கு செட் பண்ணுறது நல்லது. ஏன்னா குரூப்பில் வந்து அடிக்கடி வெவ்வேறு ஆளும் ஒரு ஒரு மெசேஜ் போட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஒரே இது போயிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். அதனால் நீங்கள் தேவைப்படுச்சுன்னா குரூப்பை நீங்கள் எனேபிள் பண்ணிங்க, தேவையில்லாட்டி குரூப்பை இங்கே நீங்கள் டிசேபிள் பண்ணிக்கங்க. இப்போ நான் வந்து டிசேபிள் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நமக்கு மெசேஜ் வந்து எத்தனை செகண்டில் வந்து அவங்களுக்கு ரிப்ளை ஆகுங்கிறத இங்கே செட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், டென் செகண்ட் இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் குறைச்சிக்கலாம், தேவைப்பட்டால் கூட்டிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எழுத வேண்டிய மெசேஜ் இங்கே இருக்க பதிலாக ரிப்ளை டெக்ஸ்ட் இருக்குல்ல, இதை நீங்கள் டச் பண்ணதோட உங்களுக்கு வந்து அதில் ஆட்டோமேட்டிக்காக இருக்கிறத வச்சுக்கலாம்னா வச்சுக்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு தேவைப்படுறதை நீங்கள் செட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இப்போ சரி, நம்ம வந்து இதை வந்து இப்போ நம்ம பிஸின்னு இருக்குது, இதை நம்ம அழிச்சிட்டு நமக்கு தேவையானதை நம்ம செட் பண்ணலாம். உங்களுக்கு எது தேவைப்படுதோ அதை நீங்கள் இங்கே அங்கே வந்து எழுதி செட் பண்ணிங்க. நான் வந்து வேலையில் உள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி இங்கே அக்செப்ட் இருக்கிறதுல இதை கொடுத்துட்டேன். கொடுத்தது அது வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக செட் ஆயிடுச்சு. நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை. நீங்கள் வந்து இப்போ இதை விட்டு வெளியே வந்துடலாம். இப்போ நான் வெளியே வர்றேன், பேக்கில் வர்றேன். இப்போ நம்ம வேறு ஒரு மொபைல்லேருந்து நமக்கு இந்த மொபைலுக்கு மெசேஜ் அனுப்பி பார்ப்போம். இப்போ நான் வேறு ஒரு மொபைல்லேருந்து அந்த மொபைலுக்கு வந்து நான் சும்மா ஹாய்ண்டு அனுப்புகிறேன்.
பாருங்கள், அவங்க உடனே வந்து வேலையில் உள்ளேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் ரிப்ளை ஆயிடுச்சு. நம்ம ஒன்றுமே ஏற்கனவே செட் பண்ணது தான் அந்த இதில் நம்ம அவருக்கு அவருக்கு வந்து நம்ம அனுப்புனதோட நமக்கு வேலையில் உள்ளேன் அப்படின்ட்டு ஆட்டோமேட்டிக்காக ரிப்ளை வந்துடுச்சு. அவ்வளோதான் நண்பர்களே. இது வந்து உங்களுக்கு தேவையில்லை. இது நீங்கள் வேலையில் இருக்கும்போது அந்த மாதிரி இந்த உங்களுக்கு யாரும் நார்மலாக இருக்கும்போது தேவையில்லை அப்படின்னா நீங்கள் பேக்கில் வந்துட்டு அந்த இதை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் டிசேபிள் பண்ணால் போதும். இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி இங்கே மேலே இருக்க பார்த்தீங்களா ஆனில் இருக்குல்ல, இதை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சிச்சு. அவ்வளோதான் நம்மளே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை Subscribe பண்ணுங்கள், வீடியோஸை லைக் பண்ணுங்கள், Share பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.
நம்ம அப்லோட் பண்ண வீடியோ நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட யூடியூப் ஓப்பன் பண்ணி மேலே வந்து நீங்கள் CAPTAIN GPM அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா நம்ம சேனல் இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணதோட உங்களுக்கு ரெட் பட்டனில் கிளிக் இந்த Subscribe இருக்கிறதுல இதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு இங்கே ஒரு பெல் ஐக்கான் இருக்கிறதுல இதையும் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி நம்ம ஃபேஸ்புக் பக்கம் இருக்குது CAPTAIN GPM. அதை நீங்கள் வந்து சர்ச் பாக்ஸில் போய் CAPTAIN GPM நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம சேனல் கிடைக்கும். அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி இதில் பாருங்கள், லைக் இருக்குல்ல, லைக்கை கொடுத்ததுக்கப்புறம் இங்கே கீழே அடுத்ததுக்கு பாருங்கள் ஃபாலோ அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்கள் ஓகே பண்ணுங்கள். ஓகே பண்ணதுக்கப்புறம் மேலே பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பாரு ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். கீழே எடிட் நோட்டிஃபிகேஷன் செட்டிங்ஸ் இருக்குல்ல, அதையும் பண்ணிக்கலாம். கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த பாருங்கள், இது வந்து சி ஃபஸ்ட் இருக்குல்ல, இதை ஓகே பண்ணி அடுத்து நீங்கள் எடிட் நோட்டிஃபிகேஷன் போனீங்க அப்படின்னா இதில் எதுவும் டிக் கொடுக்காம இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் டிக் கொடுத்துருங்க. அதே மாதிரி கீழே ஃபஸ்ட் இருக்கு பதிலாக ஆல் லைவ் போஸ்டிங்னு அதை நீங்கள் ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுற வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம்.